தமிழக அரசுக்கு வந்து எங்க கட்சியின் சார்பாக 4 கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறோம். முதல் கோரிக்கையா வந்து இந்த படுகொலையை செஞ்ச இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு வந்து மாற்றணும் அப்படின்னு கட்சி சார்பாக வந்து முடிவெடுத்திருக்காங்க. ரெண்டாவது, மரியாதைக்குரிய அண்ணன் Armstrong அவர்களுடைய உடலை வந்து அரசு மரியாதை அப்புறமா பொது இடத்துல அடக்கம் பண்றதுக்கு அரசு ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது கோரிக்கை. மூணாவது, இந்த உளவுத்துறை வந்து எந்த விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எதுவும் செய்யாததுனால இப்படி ஒரு தலித் தலைவர் தொடர்ச்சியா வந்து தலித் தலைவர்களும் தலித் மக்களும் தொடர்ந்து வந்து வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க, படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்போ இந்த எங்களுடைய கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் Armstrong அவர்களுடைய மறைவிற்கு ADGP வந்து பொறுப்பேற்று அவர் உடனடியா பணியிடை நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறையினுடைய தோல்வியை ஒத்துக்கிட்டு அவங்களுடைய பணியிடை நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது கோரிக்கை. அது மட்டும் இல்லாம நேற்று இரவுல இருந்து 8 பேர் வந்து சரண்டர் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள்ல தகவல் வந்துகிட்டு இருக்கு. அந்த சரண்டர் ஆனவங்க வந்து உண்மை குற்றவாளிகள் கிடையாது, அவங்களுக்கு பின்புலமா இருந்த மெயின் குற்றவாளிகள், அவங்கள வந்து கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நம்ம மருத்துவமனை வளாகத்துக்கு வெளியில வந்து எங்களுடைய கட்சி தொண்டர்கள் பெருந்திரளாக ஒன்று கூடி இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய தேசிய தலைமை பகஞ்சி mayawati அவர்கள் வந்து கடுமையான கண்டனங்களை முன் தமிழக அரசு வந்து உளவுத்துறை வந்து கையாளாகத்தனத்தை செயல்படுத்துது அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய எக்ஸ் தளத்துல பதிவுகளை செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு அரசு மரியாதை, அரசு இடம் கொடுக்கணும் அப்படின்னு அவங்களுடைய எக்ஸ் தளத்துல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. தொண்டர்களுடைய உணர்வுக்கு மரியாதை கொடுத்து அரசு வந்து செவி சாய்க்கணும், ஒரு தலித் தலைவர்களுடைய படுகொலைக்கு நீதி வேணும், அதனால நீங்க உடனடியா ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு தமிழக அரசுக்கு அவங்க வந்து கண்டனங்களை வச்சிருக்கிறாங்க, தன்னுடைய கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. நாளை வந்து எங்களுடைய தேசிய தலைவர், மாநில தலைவர் அவர்களுடைய உடலுக்கு மரியாதை செலுத்துறதுக்கு சென்னை வர இருக்கிறாங்க. தேசிய பொறுப்பாளர்கள் அத்துணை பேரும் சென்னை வர இருக்கிறாங்க. அவர் எல்லார்கிட்டயுமே ரொம்ப இணக்கமா ரொம்ப அன்பா பேசுவாங்க. இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள்ல எல்லாம் பேசக்கூடியவங்க எல்லாருமே பாருங்களேன், அவரை வந்து அவர் மேல பெரும் மதிப்பு வச்சிருக்கக்கூடியவங்க. அவர் வந்து யார்கிட்டயும் வந்து முகசுளிப்போட பேசினது கிடையாது. இப்போ ஒரு சில மீடியாக்கள்ல வந்து அவர் மேல வழக்கு இருக்கு, கேஸ் இருக்கு அப்படின்னு பொய்யான தகவல்களை, ஒரு குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சிட்டு இருக்காங்க. திரு Armstrong அவர்கள் மீது எந்த வழக்கு இருக்குதுன்னு முகநூல்கள்ல இல்ல பொது தளங்கள்ல பேசக்கூடியவங்க அதுக்கான தரவுகளை முன் வச்சுட்டு பேசணும். அவர் மீது எந்த வழக்கும் கிடையாது, அவரு குற்றவாளி கிடையாது. அதனால எந்த அச்சுறுத்தலும் உளவுத்துறை சம்பந்தமா வந்து அவருடைய குடும்பத்தாருக்கோ இல்லை எங்களுக்குமே, அப்படி எங்களுக்கு ஒருவேளை தெரிஞ்சிருந்தா எங்களுடைய தலைவரை நாங்க வந்து விட்டுட்டு இன்னைக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டோம். எங்களுக்கு வந்து ஒரு கொள்கை ரீதியான ஒரு தலைவருங்கிறது இந்த சமூகத்துக்கு ரொம்ப முக்கியமான தலைவர். இங்க தமிழ்நாட்டுல நடந்த மிக மிக பெரிய ஒரு பேரணியான அதுல ஒன்றிணைஞ்சு மற்ற தலித் தலைவர்களுடைய ஒன்றிணைஞ்சு வேலை பார்த்ததுல அண்ணன் Armstrong அவர்களுடைய பங்கு மிகப்பெரியதா இருந்திருக்கு. 2018 நினைக்கிறேன் அந்த மிகப்பெரிய பேரணி சென்னையை சம்பி அப்படி எல்லா தலைவர்களுடைய இணக்கமாக இருக்கக்கூடிய அளவுக்கு தான் அவருடைய நட்பு வட்டம் இருக்கும். எங்களையும் அவ்வாறே வழி நடத்துவார். நாங்கள் ஏதேனும் மேடைகள்லயோ அல்லது மீடியாக்கள்லயோ ஏதேனும் தலைவர்களையோ அல்லது தவறுதலா ஏதாவது பேசிட்டாங்களோ தாயன்போடு அதை கண்டிக்கக்கூடிய இடத்துலதான் அண்ணன் அவர்கள் இருந்திருக்காங்க. தவிர அவருக்கு தனிப்பட்ட முறையில எந்த விதமான ஒரு தகவலும் கொடுத்திருந்தா யாரா இருந்தாலும் உயிருக்கு ஆபத்துன்னு வரும்பொழுது தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக அவங்க வந்து முன்னெச்சரிக்கை எடுத்திருப்பாங்க. அப்படி வந்து தமிழக அரசு எந்த விதமான முன்னெச்சரிக்கையா எடுத்ததாவோ இல்ல உளவுத்துறை வந்து எந்த இன்ஃபர்மேஷன் சொன்னதாவோ இது வரைக்கும் எங்க கட்சிக்காரர்களுக்கும் அவங்க குடும்பத்தார் இடத்துல விசாரித்தோம் எந்த தகவலுமே கிடையாது. இது வந்து நாங்க யாருமே எதிர்பாராம நடந்த ஒரு விஷயம், எல்லாருக்கும் பேரதிர்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். கடந்த வாரம் சனிக்கிழமை எங்களுடைய கட்சி ஆபீஸ்ல எங்களுடைய கட்சி நிகழ்வு குடும்ப விழா நடந்துகிட்டு இருந்தது. அந்த குடும்ப விழாவை முடிச்சுட்டு எல்லாரும் இன்புற்று அடுத்து கட்சி பணி செய்யணும், அடுத்து சட்டமன்ற தேர்தல் பணி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டுக்கிட்டு நாங்க கலைஞ்சி போகணும். அதையும் இந்த சனிக்கிழமை அண்ணன் இறந்ததாக, வெள்ளிக்கிழமை இறந்ததாக எங்களுக்கு செய்தி வந்தது. எங்களுடைய தொண்டர்கள் மத்தியில வந்து பெரும் வந்து கொந்தளிப்பா இருக்குது. ஏற்கனவே தலித் தலைவர்கள் கடந்த ஒரு 2-3 மாதங்களாக வந்து தொடர்ச்சியா தலித் தலைவர்கள் இங்க சமூக நீதி பேசக்கூடிய இந்த மண்ணுல வந்து பாதுகாப்பு இல்லாம இருக்கிறாங்க. தலித் மக்களுக்கு இன்னும் பாதுகாப்பு இல்லாம இருக்குது, உறுதி செய்யப்படாம இருக்குது. அதனால எங்களுடைய கோரிக்கையை, எங்களுடைய ஆதங்கத்தை தமிழக அரசு புரிந்து கொண்டு எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றணும்ன்றதுதான் எங்களுடைய இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய முதல் நோக்கம்.